பாக்யராஜ் அவர்கள் தமிழக சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடிகை பிரவீனா என்பவரை திருமணம் செய்கின்றார் 1981இல். முதலில் இந்த பிரவீனா யார் என்பவரை பார்ப்போம். பிரவீனா இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்த மன்மத லீலை என்ற அந்த படத்தில் ஒரு துணை நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு பாக்யராஜ் அவர்கள் எடுத்த திரைப்படத்திலும் ஒரு துணை நடிகையாக இருந்தார். அப்பொழுதுதான் பாக்யராஜ் அவர்களுக்கும் இந்த பிரவீனா அவர்களுக்கும் காதல் உருவாகியுள்ளது. இந்த காதல் கல்யாணம் வரை சென்று 1981இல் பிரவீனா பாக்யராஜ் திருமணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்போதைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்றார். அவர்களும் நடிகர் திலகம் செவாலியே டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களும் தலைமை தாங்கி நடத்திய அந்த திருமணம் வெகு விமர்சையாக நடந்தது. ஒட்டுமொத்த திரை கலைஞர்கள் அத்தனை பேரும் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் அந்த திருமணம் 2 ஆண்டுகள் தான் நீடித்தது. 1983இல் பிரவீனா உடல் நலக்குறைவு காரணமாக, அதாவது மஞ்சள் காமாலை நோயின் காரணமாக இறந்து விடுகின்றார்.